Sunshine, sunshine, sunshine.
நம்ம ஏற்கனவே சொன்னோம், சுதந்திர போராட்ட காலத்தில் எங்கும் சுதந்திரம் என்பதே பேச்சு அப்படின்ட்டு பாரதியார் பண்ணார். அப்புறம் எல்லோரும் சமம் என்றாகிவிட்டதுங்கிற மாதிரி சொன்னார். அதுபோல் இன்னைக்கு விஜய் நின்றால், நடந்தால், காரில் போனால், வந்தால் எல்லாமே செய்தி தான். விஜயை மையமாக வைத்து தான் இன்று தமிழகமே சுழன்று கொண்டிருக்க சொன்னால் நம்ம ஏற்றுக்கொண்டு தான் வேண்டும். இப்போ என்னங்க, நீங்கள் படிக்கிறதுக்கும் கிடைச்சேன்னு வரக்கூடாது. ஒரு விஷயத்தை தெரிஞ்சு இப்போ விஜய் டூர் ப்ரோக்ராம் அவர் எச்சரிக்கையின் மனிதன். ஆமாம், நம்ம சொன்ன ஆபத்திலிருந்தே அவர் திரையுலகில் நுழை ஒரு ஆள் வந்து 50 வருடமாக கல்யாணம் பண்ணாமல் கிடக்கிறானுங்க. 60 வருடம் 60 வயசு வரையும் கல்யாணம் பண்ணாமல் சினிமா எடுக்கிறவங்க சினிமா நடிக்கிறேன்னு அணைஞ்சு தெரிஞ்சு போடும் பார்க்கல இன்றைக்கி இருக்கான். இந்த மனிதனுடைய அப்பா வந்து சந்திரசேகர் வந்து இயக்குனராக இருந்தாலும் ஒரு படம் ரெண்டு படம் தான், 5 படம் அடிபட்டுச்சு. அதுக்கப்புறம் அவர் எவ்வளோ கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி பண்ணாலும் அவர் திரையுலகத்தில் வந்து அதுக்கப்புறம் வந்து ஒரு காதல் மன்னனாக வந்து அப்புறம் ஒரு ஆக்ஷன் ஹீரோ வந்து ஒரு பஞ்சு டைலாக் கொடுக்குற அளவுக்கு வந்து ஆனால் ஏற்கனவே இந்த சூப்பர் ஸ்டாரில் பின்னுக்கு தள்ளவில்லை, அவருடன் வந்து சேர்ந்து விட்டார். இதான் உண்மை. இன்றைக்கி என்ன, அதாவது இன்றைக்கி 200 கோடி வாங்குறாரு, 300 கோடி வாங்குறாரு, சும்மா கிடையாது, அப்படியே அள்ளி கொடுத்துட மாட்டான். நேற்று வரலையே ஒரு ஆள் வந்து இதாக இருக்குன்னு வச்சிங்க, நிறைய படம் போகுதுன்னு வச்சிங்க, இயக்குனர்னால அந்த படம் போகுதுன்னா எல்லா ஹீரோஸும் போய் அவனை பிடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு நடிகர்னால போயிருக்குன்னா எல்லா ப்ரொடியூசராக போய் தொங்க ஆரம்பிச்சிருவாங்க. இன்றைக்கி அரசியல் கட்சி கூட்டத்தை சேர்த்து காண்பித்து விட்டான். சேர்த்து காண்பிக்கவில்லை, தானாக சேர்ந்த கூட்டம். ஒன்றும் இல்லையே, 500 ரூபா பணம் தரேன்டா, ஆஃப் பிரியாணி குவார்டர் பாட்டில் தரேன்டான்னா வரமாட்டான். வேலைக்கு போனால் காசு கிடைக்கணும்ல. 3 நாள் மனம் கட்டி நீங்கள் இன்றைக்கி அழைச்சிட்டு போவீங்க, நாளைக்கு வச்சிருப்பீங்க, நாளைக்கு வருவீங்கன்னு சொல்லி 3 நாள் சம்பளம் கேட்டு 3000 கேட்டுலாம் கொடுத்து அழைச்சிட்டு போனால் தான் வர்றாங்க. இவன் இந்த மனிதனுக்கு யாருமே கூப்பிட வேண்டியதில்லை, சொன்னால் போதும் வந்து உட்காந்துடுறான். 8 அடி உயரத்து கட்டுறான், 8 அடி அகலத்துக்கு கட்டுறான், பாஞ்சு ஓடியாந்து விழுவாரான். அவன் மேலே கேஸு போடுறாங்க. அதாவது எஃப்ஐஆர்லாம் பிச்சை எடுக்கணும். ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போய் எஃப்ஐஆர், ஒரு சிஎஸ்ஆர் கேட்கறது பிச்சை எடுக்கணும். உடனே விஜயோடைய ஆட்கள் தூக்கி தள்ளி விட்டாங்களாம். என்னென்ன வேலையாக பண்ணுறீங்க, அடாடாடாடாடா. அதாவது நம்ம கூட்டணி கட்சிகள் இருக்காங்களா, 100 ரூபாய்க்கு நடுறாங்கன்னா 1000 ரூபாய்க்கு நடிக்கிறாங்க. இப்போ அந்த போஸ்ட் கீஸ்ட்டு ஒட்டில் அந்த மாதிரி ஒரு ஆட்கள் வச்சுருப்பாங்க. இப்போ பரிசு கொடுக்குறப்ப என்னாச்சுன்னா அவர் செயல் வீரர்னு கொடுப்பாங்க. அந்த மாதிரி வந்துட்டாங்க எல்லாருமே. என்ன கட்சி நடத்துன்னு தலைவா இப்படி வந்துருச்சு. இது வந்து எவ்வளோ இதான் பண்ண முடியும்னு பார்ப்போமே, செய்யலாம். இதில் என்னன்னா, இப்போ விஜய் வந்து டூருக்கு போனாக்கா காரில் போனாக்கா வழியில் மறைக்கிறாங்க, வேனில் போனால் இல்லை. இதில் வந்து இன்னொரு கட்சி தலைவர் சொல்கிறார், வேனை வந்து பரிசு இது பிடிக்கணும், பிடிச்சி கொண்டு பண்ணுங்கப்பாண்ணா. என்னப்பா அது ஒரு அநியாய அளவு முறையில் இங்கே இருந்துட்டு டு the core போகிறாங்க. விடுங்க. இப்போ வரப்போகிற காலங்களில் டூர் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். ஒரு செய்தி தெரியுமா, தமிழ்நாட்டில் எத்தனை ஏர்போர்ட் இருக்குது. அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா சென்னை இருக்கிறது, மதுரை இருக்கிறது, கோயம்புத்தூர் இருக்கிறது, தூத்துக்குடி இருக்கிறது, திருச்சி இருக்குது. இது தவிர 16 ஏர்போர்ட்டுகள் இருக்கின்றன தமிழ்நாட்டில். அதான் மொத்தத்தில் 20 ஏர்போர்ட்டு இருக்கக்கூடிய 36 38 மாவட்டங்களில் செல்வதற்கு இந்த ஏர்போர்ட்டே போதுமானது. நேராக ஒரு ஈஸியாக சார்ட்டர்ட் ஃப்ளைட் போகக்கூடிய அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்க போயிடுறாரு. அங்கேருந்து வந்து அந்தந்த ஊர்களுக்கு ஹெலிகாப்டர் போகிறார். ஓசூரில் ஒரு ஏர்போர்ட் இருக்கு, அங்கேருந்து தூக்கிட்டு போய் தூத்துக்குடி போவார். தூத்துக்குடியிலேருந்து பிடிச்சி போய் திருச்சி வருவார். திருச்சியிலேருந்து தூக்கிட்டு போய் தஞ்சாவூர்லேயே ஒரு ஏர்போர்ட் இருக்கிறது தான் பெரிய விஷயம். போயிட்டு அங்கேருந்து ஹெலிகாப்டர் எல்லாம் பண்ணக்கூடிய அளவுக்கு திட்டமிட்டு விட்டு விட்டார். இப்போ வெள்ளூரில் ஒரு ஏர்போர்ட் இருக்குது, கொசூரில் இருக்குது, அரக்கோணத்தில் இருக்குது. இது எல்லாவற்றிற்கும் அனுமதி பெறப்பட்டு விட்டது. அங்கங்கே ஏர்போர்ட்டில் போயிட்டாங்க. ஏன்னா போக முடியாது, ரோட்டில் போக முடியல, மறைச்சாங்க, லேட்டாகி போச்சுன்னு நொண்டி மாட்டு சறுக்கு தான் கவர்மெண்ட்டு பிடிச்சி உள்ளதை பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க. இது ஓகே. இது எல்லாத்தையுமே காரணம் பாஜக பின்னிருந்து இறக்குகிறது. அது பி டீமு, சி டீமு, ஊருக்கு இழைச்சவாயின்னா பாஜக அவங்க வந்துட்டு இருக்காங்க. இவரை தூண்டி விட்டு இவரை பி டீமாக ஒரு நண்பர்கிட்ட கேட்டாங்க எதுன்னுட்டு, ஒரு தோழமை கட்சியோட ஆளுங்கட்சியோட தோழமை கட்சியோட நண்பர் நெருக்கமாங்க. என்ன செய்ய சொல்லி நம்ம பயிரோட போயிட்டானுவாங்க, என்ன செய்யணுங்கிறீங்க? அவனை இழுக்கணும். பிடிஎம் பூச்சாண்டி காப்புல சாப்பிடாட்டினாக்கா அந்த பச்சை புள்ளோட காப்பை சாப்பிடாட்டினா அந்த இது வந்துடும், அந்த பாட்டி வந்துடும், அந்த பேய் வந்துடும், பிசாசு வந்துடும். பாஜக காட்டி எவ்வளோ நாள் ஓட்டுவீங்க? ஓட்ட ஆரம்பிச்சிட்டீங்க, அது ஒன்றும் நடக்காது, அது தெரிஞ்சிருச்சு. அதனால் அவர் இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 20 ஏர்போர்ட்டுகள்லையும் தன்னுடைய சார்ட்டர்ட் ஃப்ளைட் இறங்குவதற்கான எல்லா ஏற்பாடும் செய்து விட்டார். இன்னும் சொல்ல போனால் திருவனந்தபுரத்திலிருந்து கொண்டு வந்து அந்த சவுத்து ஃபுல்லாக போகிறதுக்கு கூட ஏற்பாடு செய்து விட்டார். ஹெலிகாப்டர் எவ்வளோ டிஸ்டன்ஸ் போக செய்து விட்டார். அங்கே போய் மக்களை சந்திப்பது என்பது போக முடியல. அதாவது பாசம் இருக்கலாம், நேசம் இருக்கலாம், வெறித்தனமாக இருக்கான். ஊரில் கொடியெல்லாம் இல்லையே, என்ன பண்ணுனா கொடி போட்டாக்கா அடிப்பானுங்க பிடிப்பானுங்க. யார்? அந்த திமுக காரங்களும் அந்த உள்ளூர் அதிமுக காரனும் கம்யூனிஸ்டுக்காரனும் என்ன பண்ணுறாங்கன்னா அடிச்சு பிடிச்சி அநியாயமான இளவு உள்ள உழுத மாதிரி அப்படி எட்டி எட்டி பார்க்க வேண்டியிருக்கு. யார் யார் வர்றான் போறான்னு பண்ணுறான். ஆனால் உள்ளுக்குள் இருதயத்தின் உள்ளுக்குள் இதை தவிர்க்க முடியாது. அதனால அவருடைய பயணத்திட்டம் அதற்கு தகுந்தாற்போல் ஏற்பாடு செய்யப்படும். ரோடு பயணம் முடியவில்லை. எம்ஜிஆர் தாண்டிட்டாருன்னு சொன்னால் நான் எம்ஜிஆரோட ரசிகர், எம்ஜிஆர் என் உடம்புல ஊறுற ரத்தம் அனைத்து வந்து இப்போ திரையுலகத்தில் என்ன பண்ணிட்டாங்கன்னா ஏற்கனவே ஒதுங்கி ஒதுங்கி இருந்தாங்க. அறகுறையாக சொன்னேன், இந்த சினிமா பத்திரிகையாளர்கள் சினிமா உலகத்தில் உள்ள திரண்டு நிற்கிது. யார்? விஜய் பக்கம் வெளிப்படையாக சொல்லவில்லையே தவிர பாருங்க, உத்து பாருங்க, அந்த குறிப்பிட்ட நிறுவனம் அந்த படம் தயாரிக்க ஆரம்பிச்சோன்னா அவங்கள தாண்டி தியேட்டர்களையும் போட முடியாது. அப்படி இருக்கிறது நிறைய பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர் அனைவரும் இன்று யார் பிந்தி நிற்கிறாங்க? அதிமுக ஒரு பக்கம் இருந்தாலும் ஆளுங்கட்சி ஒரு பக்கம் இருந்தாலும் விஜய் பிந்தி நிற்கிறார்கள். இப்போ நீங்கள் எடுத்து பாருங்க, செய்யாறு பாலையிலிருந்து பிஸ்மியிலேருந்து அவ்வளோ திரையுலகில் நிறைய வாடிக்கையாளர்கள், நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. அவங்க எல்லாருமே இப்போ நிறைய பேச ஆரம்பிச்சிட்டாங்க வெளிப்படையாக. வழக்கமாக சவுக்கு சங்கர் வந்து அதிமுகவுக்குன்னு ஒரு பட்டயம் போட்ட பர்சன் இன்றைக்கி ஜெரால்டெல்லாம் வந்து ஓப்பனாக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் வரப்போகிற காலங்களில் பயணத்திட்டம் தெளிவாக வகுக்கப்பட்டு விட்டது. இதற்கான தேர்தல் அறிக்கையும் தயாராகிவிட்டது. தேர்தல் அறிக்கை கொடுக்குறாங்க 100 பட்ஜெட்லேயே அறிவித்து போட்டுறது. ஏன்னா அதை வந்து வரப்போகிற 5 வருஷத்துக்கு வந்து 5 வருஷம் எண்டில் பண்ணுறோம்னு அது மாதிரி. இதனால என்ன கூத்துன்னா, அரசு ஊழியர்களுக்கு பென்ஷன் திட்டம் வரப்போகுது முழுமையாக. ஏற்கனவே வந்து பாதி பென்ஷன், அதில் 10% கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னும் இன்னொரு 15% சேர்த்து கொடுத்தா போதும். இதெல்லாம் சேர்த்து இப்போ பென்ஷன் திட்டம் வரப்போகிறது. எல்லா மக்களுக்கும் 10,000 ரூபாய் குறையாமல் வரும்போது இப்போ மழை வந்துருச்சுல ஓடி ஓடி போய் பார்ப்பாங்க, நாங்கள் இன்சூரன்ஸ் பண்ணுறோம், எல்லாருக்கும் அது பண்ணுறோன்னு பண்ணுறாங்க. மொத்தத்தில் விஜய் வந்ததால் தமிழக விவசாயிகள் பயன்பெறுவார்கள். தமிழக மக்கள் அனைவருக்கும் ஒரு 10,000 ரூபா வரப்போகுது. அங்கே நிதிஷ்குமார் கொடுத்து ஸ்ட்ரைட்டாக கொடுத்தாரு தவிர இந்த வெள்ள நிவாரணம், அடுத்து ஒரு ஒரு இதில் பொங்கல் வரப்போது அதை சேர்த்து எல்லாம் வந்து கொடுப்பதற்கு 10,000 வந்துடும். அதற்கான திட்டம் தீட்டப்பட்டுவிடும். இருந்தாலும் அதையும் மீறி விஜய் என்ன செய்ய போகிறாருன்னா, அவருடைய அறிவிக்க போகிற திட்டங்கள் அனைத்தும் முத்தானதில்லை, மணியானதில்லை, வைரக்கல் 100க்கும் மேற்பட்ட திட்டங்கள். பார்த்தா ஆச்சரியமாக இருக்குது. எல்லாமே தமிழ்நாட்டில் இருக்குது. அது ரைட்டு பாக்கெட்லேருந்து லெஃப்ட் பாக்கெட்டில் போகணும், பண்ண மாட்டாங்க. ஏன்னா இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, அது வேணாம், அது அவங்களே சொல்லட்டும். அதுக்கான ரெடியாக ஒரு நண்பர்கிட்ட பேசியிருந்தப்போ கொடுத்தாக்கா யாருமே டேட்டோட ஒவ்வொரு மனிதனும் பயன்படக்கூடிய அளவுக்கு இருக்கிறது. அதனால் இந்த பயணத்திட்டம் எங்கெங்கே ஏர்போர்ட்டு 20 ஏர்போர்ட்டில் போயிட்டு அங்கேருந்து ஹெலிகாப்டரில் போகிறது, அங்கேருந்து சுற்று பட்டத்தில் 3 3 ஒரே பக்கத்து பக்கத்தில் பண்ணாமல் இங்கேருந்து ஒசூர்னாக்கா தூத்துக்குடி, தூத்துக்குடினாக்கா திருச்சி, திருச்சினாக்கா கோயம்புத்தூர், அப்படி போட்டு அதை சுற்றி சுற்றி பண்ணுற மாதிரி திட்டமிடுகிறார்கள். இது எல்லாருக்கும் கிளி பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்கல்ல. தூக்கத்தை கெடுத்த ஒரு மாபாதகன் யார்? எங்களுடைய ஆளுங்கட்சி, எதிர்கட்சி எல்லாருக்கும் தூக்கத்தை கெடுத்த தோழம் கட்சியில் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அவரை காஞ்ச பூச்சாண்டி இந்த மாதிரி நான் போயிடுவேன் போயிடுவேன் போயிடுவேன்னு சொல்லி எல்லாம் உருவிட்டு இருக்காங்க. இதில் இப்போ சொல்ல வேணாம்ப்பா, கூட்டணி மந்திரி சபை இப்போ சொல்ல வேணாம்ப்பா, அப்புறம் சொல்லிக்கலாம்ப்பான்னு சொல்லி அது காங்கிரஸ் கேட்கவே வேணாம். அதனால் பயணத்திட்டம் தயாராகிவிட்டது. பயணத்துக்கு மக்கள் பார்ப்ப தயாராக இருக்கிறார்கள். அதனால் இதுதான் உண்மை. உண்மையை தவிர பிரிதொன்றும் இல்லை.
Sunshine, sunshine, sunshine.